Welcome to Azhar vlog channel. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த போட்டை பற்றியும் இந்த மீனவர்களோட நிலையை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கிற போகிறோம். இப்போ வந்து நம்ம மீனவர் ஒருவரை சந்தித்து அவரை பேட்டி எடுக்க போகிறோம். உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் பேரு பாபா பகுருதீன்.
பாபா பௌர்தீன். கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க, வெளிச்சம் கிளார் அடிக்குது.
ஆமா, சரி, ஓகே.
ஆ, இப்போ வந்து இந்த போட்டு வாங்கி எத்தனை வருஷம் ஆயிடுச்சு?
இது வாங்கி ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆகுது. இந்த தொழில்கள்லாம் எப்படி இருக்கு?
எப்படின்னா இந்த தொழில் வந்துட்டு இது இறாலுக்கு போறது.
இறாலுக்கு போகிறது.
ஆமா, இறால் நண்டு என்ன
இறால்னா அந்த ஆ தள்ளு வலையில தள்ளு வலை இழுப்பீங்க அந்த மாதிரி.
தள்ளு மடிங்கிற சொல்றது இது. இந்த போட்டு இது என்னோட போட்டு.
ஓகே. ம் ஆ
இது அடுத்த தொழில் இது செட் ஆகலன்னு சொல்லிட்டு
இந்த போட்டை வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இதை வந்து பராமரிப்புலாம் எப்படி பண்ணுறீங்க?
பராமரிப்பு வந்துட்டு எப்படி சொல்றேன்னா, இது வந்துட்டு தொழிலுக்கு போனாதான், இல்ல அடுத்தடுத்த தொழிலை மாத்திக்கிட்டு இருப்போம். ஆஹ் இதுதான் தொழில்னா நமக்கு இல்ல நிரந்தரம் இல்ல, நாலு தொழிலுக்கிட்ட இருக்கிறோம்.
மாற்றிக்கிட்டு இருப்பீங்க.
இது ஒண்ணு தள்ளுமடிக்கு போறது.
சரி, ஓகே
அடுத்த ஒண்ணு லைட்டு ஒரு போட்டு இருக்கு, வாங்க அதை பார்ப்போம்.
ஓகே. மக்களே, இப்போ வந்து நம்ம தள்ளுமடி அந்த இதை பார்க்க போகிறோம். அந்த மீனவர் கூடயே நம்ம போகிறோம்.
வாங்க, அடுத்தது வந்துட்டு அந்த இறால் தள்ளுமடியே பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது இது எப்படின்னா அது ஏன் போட்டு, இது அண்ணனுடைய போட்டுல என்னன்னா தொழில் வந்துட்டு அந்த தொழில் ஸ்லோவா இருக்குது. கடல் குணங்கள் மழை இது வெள்ளத்தினால போக முடியல. அடுத்தது வந்து இந்த தொழில் ஆரம்பிக்க போறோம், லைட்டு தொழில். வாங்க பார்ப்போம். லைட்டு
மூணு நாளைக்கு முன்னாடி காற்று அடிச்சிச்சு. அப்போ உங்கள் தொழில் எப்படி இருந்துச்சு?
தொழிலுக்கே போகல.
போகலை.
எப்படி சொல்ல போறோம்னா நமக்கு கடலுக்குள்ள போக கூடாதுன்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துட்டாங்க மீன் வளர்ப்பு துறையில இருந்து.
துறையிலேருந்து அறிவிப்பு கொடுத்துட்டாங்க.
அதனால வந்துட்டு இன்னைக்கு தான் கடலுக்கு போகலான்னு சொல்லி ஆஹ் இது அறிவிப்பு வந்துருச்சு, மறு அறிவிப்பு வந்துருச்சு. அதனால வந்து தான் இன்னைக்கு தான் நாங்க போட்டை அவுக்க போறோம்.
சரி, ஓகே.
அது போலான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். நம்ம அந்த தொழில் போனா காத்தோடைய இது குணம் சரியில்லை. வாங்க இதை பார்க்கலாம்.
இவங்க வந்து இப்போ என்னத்துக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதை?
இது வந்துட்டு லைட்டுக்கு போறது.
போட்டை
லைட்னா போக்கஸ் லைட்டு போடுறது. நான்
ஃபோக்கஸ் லைட். ஓ, ஃபோக்கஸ் லைட்னா இதுதானா? இந்த லைட்டுக்கு போகிறீங்க.
ஆ ஆமா,
இது வந்து எத்தனை வாட்ஸ் உங்களுக்கு?
நம்மள்ட்ட நானூத்தம்பது வாட்ஸ் இருக்குது. ஐநூறு அறுநூறு போடலாம், கண்ணு போயிடும் சீக்கிரமா. அதனால வந்து நானூத்தம்பது போதும். நானூத்தம்பது மேக்சிமம் ஐநூறு போடலாம்.
ஓகே.
இதுக்கு வந்துட்டு என்ன யூஸ் பண்றதுன்னா இன்ஜின் வந்து ஜென்ரேட் ஹோண்டா ஜென்ரேட் ஆயிரம் வாட்ஸ்.
ஜென்ரேட்டர் போட்டு போவீங்க. ஆ, ஒரு எவ்வளோ எத்தனை பாகம் அளவுக்கு போவீங்க?
நம்ம குறிப்பிட்ட அளவு அஞ்சு பாகம் வரையும் போகலாம், அதுக்கு மேல போகக்கூடாதுன்னு சொல்லி தடை செஞ்சிருக்கிறாங்க.
தடை செஞ்சுருக்குறாங்க.
ம் ஒன்னொன்னு வந்துட்டு இந்த லைட்டு வந்துட்டு மீனவர்கள் பாதிப்புன்னாங்க.
ஓகே.
ஆனா இது பாதிப்பு இல்ல. இருந்தாலும் வந்து நம்ம மே மீனை தான் பிடிக்க போறோம். அரிப்பு இல்ல இது. அரிப்பு இதை தடை பண்ண மாட்டாங்கல்ல.
ஆ
ஆனா இது வந்துட்டு மே மீன் வளர்ப்புக்கு உள்ள இதுதான் இது.
சரி, ஓகே ஓகே.
என்ன வாங்க பாருங்க, இந்த லைட்டை வச்சு போவோம்.
ஆ,
இவர் தான் மீன் பிடிப்பாரு, கருப்பு சட்டை போட்டிருக்கிறது தான் மீன் பிடிப்பாரு.
மீன் பிடிப்பாரு,
ஆமா, இவரும் கூட வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவாரு.
ஹெல்ப் பண்ணுவாப்புல.
நம்ம வந்துட்டு இன்ஜினை பிடிப்போம்.
ம் இந்த நீங்கள் இவ்வளோ தூரம் போகிறீங்களே, எப்படி சவால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அலையெல்லாம் எந்த அளவுக்கு வரும் உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து அலைகள் வந்துட்டு காத்துக்கு தக்கன வரும்.
காற்று.
காத்து கூடுச்சுன்னா அலைகள் ரொம்ப இருக்கும். அப்போ வந்து கரையா வந்துடும். அலைகள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்லோவா இருக்கோ அவ்வளோ எவ்வளோ மேலா போகும் கடலுக்குள்ள.
இது நார்மலான அலைகளா இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறது?
இது நார்மல் தான்.
இது நார்மலு.
ஆமா,
உங்களுக்கு அலை அதிகபட்சம் அலைனா எவ்வளோ தூரம் வரும்?
இது மேக்சிமம் போனா ஒரு ரெண்டு பாகம் மூணு பாகத்துக்கு போயிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா அலைகள் வரும்.
ஆட்டோமேட்டிக்காக அலைகள் வரும்.
ஆமா,
இப்போ இந்த ஆ
இந்த இதுதான் வந்துட்டு மீன் பிடிக்கிறது. இந்த லைட்டை போட்டு போறதுன்னா இதுதான்.
இதை வச்சு மீன் பிடிப்பீங்க.
ஆமா, இது அரிப்பு மேல உள்ளது மட்டும் தான் மீன் பிடிக்கிறது.
மேலே உள்ள மீனை மட்டும்தான் பிடிப்பீங்க.
ஆமா, இதுல வந்துட்டு அரிப்பு இது இல்ல.
சரி, ஓகே. ஆ
அரிக்கிறதுனா வந்துட்டு அவ்வளவு மீன்கள் வந்துட்டு சாகும் எல்லாம் பண்ணும்.
ஆ
அந்த மாதிரி உள்ளது. இது எப்படின்னா மே மீன் மட்டும் தான் பிடிக்கிறது.
சரி, ஓகே.
ஆனா இது எவ்வ எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கிறதோ கடலுக்கு நல்லது. அரிப்பு மீன் வந்துட்டு வரனாலதான் நமக்கு வந்து ரொம்ப இது பாடுகளும் சரியில்லை கடலுக்குள்ள.
சரி, ஓகே ஓகே.
அதனாலதான் இது நம்ம அடுத்த தொழில் மாத்தணும்.
ஆ உங்களுக்கு வந்து மீன்பிடி தடை காலம் எத்தனை நாளில் வருது?
நமக்கு வந்துட்டு முன்னாடி வந்துட்டு முப்பது நாள் போட்டாங்க, அதுக்கப்புறம் நாற்பது நாள், இப்ப ரெண்டு மாசம் போட்டாங்க. இப்ப வந்துட்டு நாலாம் மாசம் இல்ல அஞ்சாம் மாசம் மேக்சிமம் கொடுத்துருவாங்க. அந்த டயத்துல வந்துட்டு இந்த தொழில் பண்ணுவோம். அது அரிப்பு தொழில். அது அரிச்சு அள்ளுறதுன்னா எல்லா மீனும் அரிப்பு, அது வளர்ப்பு. ரெண்டு மாசத்துக்கு வந்து வளர்க்குறாங்க மீன்கள். அப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம அதுக்கு தகுந்த தொழில் பண்றோம். இதான் அந்த இந்த தொழில் தான் பண்ணுவோம். முன்னாடி பண்ண தொழில் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். எதுக்கும் இல்லை, போய் டீசலுக்கு பிரயோஜனமா இல்லை. அதோட வந்து இந்த தொழில் போறோம். ஏதோ கடவுள் தான் இருக்கிறார்.
ஓகே, உங்கள் தொழில் வந்து சிறப்பாக அமைய க இறைவனிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆஹ்.
ஓகே.